மஃபின் என்ற தைரியமான கரடிக்குட்டி காடு முழுவதும் சுற்றித் திரிய விரும்பியது. ஒரு பசுமையான காலை மின்னும் ஓடையின் மீது ஆடிப்போன ஒரு சிறிய மரப்பாலத்தை மஃபின் பார்த்தது. அந்த மரப்பாலம் உடைந்திருந்ததை பார்த்த மஃபின் என்ன செய்ய வேண்டும் என்று புரியாமல் நின்றார். அப்போது அங்கே ஒரு மரக்கொத்தி வந்தது. ஏன் மஃபின், நீ இப்படி யோசித்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டது. உடனே மஃபின், இங்கே ஒரு பாலம் உடைந்து கிடக்கிறது, அதை சரி செய்யலாம் என்று நினைக்கிறேன். ஆனால் எப்படி செய்வது என்று தெரியவில்லை, கவலையோடு இருந்தது. அதற்கு மரக்கொத்தி, நான் மரத்தை துண்டு துண்டாக வெட்டித் தருகிறேன், நீ அதை பொருத்தி பாலத்தை அமைத்து விடலாம் என்றது. இருவரும் சேர்ந்து அந்த பாலத்தை அழகாக கட்டி முடித்தனர். அவர்கள் கட்டிய பாலம் அந்த காட்டில் வாழ்ந்த எல்லா மிருகங்களுக்கும் நன்மையாக அமைந்தது. எல்லோரும் அந்த பாலத்தை பார்த்து சந்தோஷப்பட்டார்கள். இனிமேல் நாங்கள் காடு முழுவதும் சுற்றி வர வேண்டிய அவசியமில்லை, இந்த நதியையே எளிதாக கடக்கலாம் என்று எண்ணி மகிழ்ந்தனர். எல்லோரும் மஃபின்கும் மரக்கொத்திக்கும் பாராட்டாக ஒரு பரிசளித்தனர்.
Like and subscribe our videos.